அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். தை கிருத்திகை பற்றியது இன்றைய பதிவு. கிருத்திகை நட்சத்திரம் இந்து ஜோதிடத்தில் தமிழ் மாதமான தை மாதத்தில் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் கிருத்திகை பூஜை கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் அல்லது ஸ்கந்தனின் பக்தர்களால் இது மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. முருகப்பெருமான் 6 குழந்தைகளாக பிறந்தபோது கார்த்திகை பெண்களால் பராமரிக்கப்பட்டார். சிவபெருமான் அவர்களின் சேவைக்கு வெகுமதியாக நட்சத்திர அந்தஸ்தை வழங்கியிருக்கிறார். கிருத்திகை மாதத்திற்கு ஒரு முறை வரும். ஆனால் ஆடி கிருத்திகை ஜூலை ஆகஸ்ட் மற்றும் தை கிருத்திகை ஜனவரி பிப்ரவரி ஆகியவை மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. அவை உத்தராயணத்தின் தொடக்க மாதத்திலும் சூரியன் வடக்கு நோக்கி நகர்தல், தட்சிணாய புண்ணிய காலத்திலும் சூரியன் இருக்கும் புண்ணிய காலத்திலும் வருகின்றன. தெற்கு நோக்கி நகர்கிறது. முடிந்தால் இந்த விசேஷ தினங்களிலாவது முருகப்பெருமானை வணங்கி முருகனின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். தை கிருத்திகையின் வரலாறு. முருகப்பெருமான் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தார். ஸ்கந்த புராணத்தின்படி முருகப்பெருமான் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து 6 சுடர்களாக பிறந்தார். அக்னி கடவுள், வாயுதேவன், காற்றின் கடவுள். முருகனின் 6 சுடர்களை சரவண பொய்கைக்கு குலமாக சுமந்தனர். சரவண பொய்கையில் தாமரை மலர்களில் இருந்து கிடைத்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண் என்ற கன்னி பெண்கள் கவனித்துக் கொண்டனர். முருகப்பெருமானின் தந்தையான சிவபெருமான் கிருத்திகை விசேஷ நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டால் தம் பக்தர்களின் விருப்பங்கள் நிறைவேறும் என்று பக்தர்கள் அனைவருக்கும் வாக்குறுதி அளித்ததாக நம்பப்படுகிறது. உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களிடையே முருக வழிபாடு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. தை கிருத்திகையின் கொண்டாட்டங்கள் வேத காலத்திற்கு முற்பட்ட காலத்திலேயே இருந்து வந்துள்ளது. அங்கு முருகப்பெருமான் பல்வேறு கடவுள்கள், தேவர்கள் மற்றும் முனிவர்களால் மகத்தான ஆடம்பரத்துடனும் பக்தியுடனும் வழிபட்டு இருக்கின்றனர். தை கிருத்திகையின் முக்கியத்துவம் தை மாதம் முழுவதும் மகத்தான கொண்டாட்டங்களால் நிரம்பியிருக்கிறது. தமிழில் ஒரு பொதுவான பழமொழி, தை பிறந்தால் வழி பிறக்கும். இது தை மாதம் செழிப்பின் முன்னோடி என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் வழிபாடு எப்போதுமே மகத்தான பக்தியுடன் இருக்கும். பக்தர்கள் எல்லாம் வல்ல இறைவனிடம் தீவிரமான மற்றும் கடுமையான அன்பை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் தங்கள் வாழ்வில் உள்ள தடைகளை போக்க கடுமையான தவம் தியானம் செய்கின்றனர். பிரார்த்தனை பலனளிக்க ஏராளமானோர் வந்து இறைவனுக்கு காணிக்கை செலுத்துகின்றனர் என்பதும் புலனாகிறது.
தை கிருத்திகையில் செய்யப்படுகின்ற சடங்குகள். முருகப்பெருமானின் வழிபாடு எப்போதும் கடுமையான பக்தியுடன் தொடர்புடையது. அங்கு பிரார்த்தனைகள், சடங்குகள் இறைவன் மீது பக்தர்களின் அன்பின் அளவை குறிக்கின்றன. பல பக்தர்கள் இந்நாளில் விரதம் இருந்து காவடி, பால்குடம் எடுத்து முருகப்பெருமான் கோவில்களுக்கு பாத யாத்திரை மேற்கொள்கின்றனர். முருகப்பெருமானின் கீர்த்தனைகளை ஓதுவதையும் பக்தர்கள் தாள வாத்தியங்களை இசைப்பதையும் கோவில்களில் காண முடிகிறது. கோவில்களில் சிறப்பு யாகங்கள் நடக்கும். பலர் இந்த நாளில் விரதம் இருக்கின்றனர். மேலும் பல நாட்கள் ஒன்றாக இறைவனை வழிபடுகின்றனர். பால், பழங்கள் மற்றும் வேக வைத்த பருப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய குறைந்தபட்ச முக்கிய உணவை உட்கொள்கின்றனர். தை கிருத்திகை கொண்டாடுவதால் கிடைக்கும் பலன்கள். முருகப்பெருமான் தனது பக்தர்களின் உயிர்களை பாதுகாப்பதோடு வெற்றியின் புதிய எல்லைகளை அடைய அவர்களுக்கு உதவுகிறார். வாழ்வில் உள்ள தடைகள் அனைத்தையும் நீக்குகிறார். முருகப்பெருமான் தம் பக்தர்களின் உயிரை ஒரு தாயத்து போல் பாதுகாத்து வாழ்வின் அனைத்து இடையூறுகளிலிருந்தும் அவர்களை காப்பாற்றுகிறார். ஓம் முருகா சரணம், ஓம் சண்முகா சரணம். மீண்டும் நல்லதொரு